ஆண்டவரே ஏன் என்னை பிரிச்சுட்டு வந்தீங்கன்னு யாராவது ஒருத்தர் கேட்குறீங்களா நான் நம்புறேன் எல்லாரோடும் வச்சு உங்களை உருவாக்குறத விட உங்களை தனிமையா உருவாக்குறது என் ஆண்டவருக்கு ரொம்ப சுலபம் என் ஆண்டவர் உங்களை ரொம்ப அழகா உருவாக்கிடுவாரு உன்னை தனிமைப்படுத்தி இருக்கிறதுக்கு காரணம் நான் உன்னை உருவாக்குறேன் நான் உன்னை உருவாக்குறேன் உங்களை நிச்சயமா இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள என் தலையை கத்தர் பண்ணுவார் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தீமைகளையும் கத்த நன்மையாய் மாத்துவார் நான் வெட்கப்பட்டு போன இடத்துல கத்தர் என் தலையை நிமிர பண்ணுவார் என் சஞ்சலங்கள் மாறி போகிற நாள் சீக்கிரமா வரும் நான் கத்தருக்கு முன்னாடி உத்தமாய் நடந்தத கண்டிப்பா பெற்றுக்கொள்ள போகிறேன் என் பிள்ளைகளுடைய சூழ்நிலையை கத்தர் மாற்றப் போறாரு நான் மகிழ்ச்சியா கத்தருக்கு ஆராதனை செய்கிற நாள் சீக்கிரமா வரப் வரப்போகிறது என் தலைமையில ஆண்டவர் ஒரு கிருவையை வைக்க போறாரு எனக்கு அடைக்கப்பட்ட எல்லா வாசல்களும் எனக்கு திறக்க போகிறது கத்தர் எனக்கு ஒரு வாசலை திறக்க போகிறார் இதோ முடிஞ்சிட்டான்னு நினைக்கிற அத்தனை பேருக்கு முன்னாடியும் கத்தர் என் குடும்பத்தை தலைக்க பண்ண போகிறார் எனக்குன்னு ஒரு நீதியை கத்தர் வச்சிருக்கிறாரு எனக்குன்னு ஒரு பாதையை பண்ணுவார் எனக்கு ஒரு திறந்த வாசல கத்தர் வைப்பாரு எனக்குரிய பாதையில நான் போய் காலடி எடுத்து வைப்பரமாக நிலைக்கும் என்று எண்ணினேன் அந்த எண்ணங்கள் பொய்யானதே வாழ்ந்திடும் நினைத்திடும் நெருப்பதை நான் நிறுத்தம் புரிந்து கொண்டே நெருங்கிய வீழகாமலுடன் இருந்தே கலைப்பினிடும் எனக்கும் நினைவாக நெருங்கி நின்றீர் என்பழியும் சத்தியமும் நினைத்து நின்றே உன் வசனம் Devamai en pagatku ver